ரைட். பாருங்க, காட்டப்பட்டுள்ள உருவில் உள்ள தடங்களில் வளைந்த பகுதிகள் அரைவட்டமாகவோ அல்லது கால்வட்டமாகவோ மட்டும் உள்ளது. எல்லா தடங்களினூடும் ஒரே மின்னோட்டம் பாய்கின்றன. அவற்றின் மையங்களில் உருவாகும் காந்தப்பாய அடர்த்திகள் B one, B two, B three, B four ஆகும். ஸோ அதில் சரியான கூட்டு கேட்கிறார் இல்லையா? So in the loops shown, all curved sections are either semicircles or quarter circles. All the loops carrying the same current. The magnitude fields at the centers so have magnitudes B one, B two, B three and B four. Right. So correct statement என்னன்னு தான் கேள்வி. இப்ப சோ முதலாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, என்ன சொல்றார்? உயர் காந்த பாயடத்தி எது பி ஃபோர் ஆகும். இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரே திசையில வந்தா கூட்டுப்பாடு. நான் இப்ப எல்லா படத்தையும் கிடையில. இப்ப இப்படி வந்ததுன்னு வைங்க, எல்லாமே கிளாக் வைஸ் இருந்துச்சுன்னா கூட்டுப்படும். மையத்துல சென்டர்ல வர்ற காந்தப்பாய அடர்த்தி கூட்டுப்படும். மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் டென்சிட்டி வந்து ஸோ கூட்டுப்பட்டு வருமே, இல்லை ஒரே டிரெக்ஷன். இப்ப இது பாதியா வந்தா கூட இப்படி வந்தாலுமே இதாலையும் இதாலையும் வராது. இது இன்னும் கிளாக் வைஸ் இருக்குன்னா வலஞ்சுழியா இருக்க இருந்தா இதால வர்றதும் இதால வர்றதும் கூட்டுப்படும். ஓகே, அதே நேரம் இப்ப இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கிறது கூட, ஏன் வேற குறைஞ்சிட்டேன்னா காந்தப்பாய அடர்த்தி கூடிரும். So B is equal to mu naught I over two R. இப்ப ரேடியஸ் குறையக்குள்ள மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் டென்சிட்டி காந்தப்பாய அடர்த்தி கூடும். அப்ப இந்த அரை வட்டம் வர்றது சின்ன வர்ற நேரம் என்ன நடக்கும்னு சொன்ன இன்னும் கூடும். இப்ப இப்ப இதுல மேக்சிமம் எங்க வரும்னு கேட்டா, இப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னிலையும் லாஸ்ட் ஒன்னிலையும் தான் என்ன செய்யப்பட போகுது? கூட்டுப்பட போகுது. ஒரே டிரெக்ஷன்ல இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னுல இப்படி இருக்குது, இதை விட லாஸ்ட் ஒன்னுல இருக்கிறதுல கூட ஏன் சொல்லுங்க பாப்போம். இது ஓகே, ஹாஃப் சர்க்கிள் அரைவட்டம் ஓகே. அடுத்ததுல இது சின்ன இப்படி இங்க இது இதே அளவுல இதே அளவுல அரைவட்டம் இருக்கிற இடத்துல இதுல சின்ன அரைவட்டம் இருக்கு.
இந்த பெரிய அரைவட்டம் இருக்க வேண்டிய இடத்துல அதுல ஒரு காவட்டம் இன்னும் சின்னதாயிட்டுது. இப்ப என்ன நடக்கும்? மேக்னெட்டிக் ஃபீல்ட் கூடிடும். இப்ப பி ஃபோர்ல கூட மின்னிய காந்த பயணத்தைன்னு சொன்னா சரி, ரைட். இங்க முதலாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் கம்பேர் பண்ணா சோ முதலாம் படம் இப்படி இருக்குது, இது இதுக்கும் இதுக்கும் பெரிய அரை வட்டம். சோ இந்த பெரிய அரை இது இது அடுத்த பெரிய அரை வட்டம். ஆனா அந்த அரை வட்டத்துல ஒரு காவாசி என்ன செய்தாச்சு? சின்னதாக்கியாச்சு. அப்ப காந்த பயணத்தை இன்னும் கூடிட்டுது. ஓகே தானே? அப்ப நாலாவது பி ஃபோர்ல மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் டென்சிட்டி கூட சரி. நான் கேட்கிற கன்செப்ட் விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுவும் பிஆர்ஐ இதுவும் பிஆர், அதை தான் கவனமா பார்க்கணும். இந்த பிஆர்ஐல இருக்க வேண்டிய கால் வட்டத்தை அதை விட சின்னதாக்கினோன்னு இன்னும் கூடிருங்க அந்த மாதிரி. சரி, அடுத்தது மினிமம் பி டூலன்னு சொல்ற. மினிமத்துக்கு எப்படி நல்லா குறையணும் என்றா கழிபடணும். இப்ப எப்படி வரும்? இது கழிப்படுது இதுலையும் இதுலையும். அப்ப இந்த இந்த ஒரு காந்த பாடத்தில இருந்து இது கழிப்படுது இல்லையா? இவருக்கு எப்படி வரும்? இங்க எப்படி வரும்? இப்ப இதுல பாருங்க, இது இந்த பி, அது இந்த பி, இது இந்த பி, இங்க இவர் பி. இப்ப எங்களுக்கு பியால வர்ற காந்த பாடம் தான் கூட. நாங்க இதுக்கு எழுதி பார்த்தோம்னா ஈஸி, இதுக்கு அதே மாதிரி யோசிக்கலாம். இப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா பியால வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா mu naught I over four B. அது எப்படி இருக்கும்? வெளிநோக்கி இருக்கும். அதால வர்றது உள்நோக்கி இருக்கும். ஏயால வர்றது அது கழிப்பாடு mu naught I over four A. So இதான் ரெண்டாவது படத்துல இருக்கிறது. இதுக்கு என்னன்னு வருமெண்டா, இந்த இங்க வெளிநோக்கி இருக்கலாம் கூட. இது எப்படி என்ன, இது இந்த கால் வட்டம் இந்த கால் வட்டம். இப்ப mu naught I over eight B, right. அப்புறம் இது இது இதை விட இது குறைவு. ஏன் யாரை கூட்டிட்டு எல்லாம் இப்ப இந்த mu naught I over four பியை விட இது ரெண்டும் சேர்ந்து வர்றது இருக்குல்ல, mu naught I over four C, அது நிறைய நான் சி என்று வைக்கிறேன் வெளிநோக்கி, minus mu naught I over four A. இதால வர்றது கழிவாடு பெருசா வர்றது. இப்ப இந்த பெருமதி இருக்குல்ல, இதை விட சின்ன.
இந்த மியூ நோட் I over four பியை விட இது சின்ன. ஏன் இது வேற கூடிட்டு என்ன? அப்ப இதே அளவு இருந்திருந்தால் இது ரெண்டும் சம, இது ஒரே கால்வட்டமா இருந்து அரைவட்டமா இருந்தது, இதுவும் இதுவும் சமன். இப்ப இது கொஞ்சம் பெருசானதபடியா இதை விட இது சின்ன. இதுல இருந்து கணக்கு வர்றது இன்னும் குறையும் அல்ல, நிபர பெருமானம் மாற இல்லை. இது குறைஞ்சபடியா இன்னும் குறையும். இப்ப இது இதுதான் ஆ குறைஞ்சது. ஸோ மினிமம் எது? B three. So minimum வந்து பி த்ரீ, அவர் பி டூன்னு சொன்னபடியா பிள்ளை. அப்ப ஏ கூட்டு சரி, பி கூட்டு பிள்ளை. நான் கேட்கிற கன்செப்ட் பிள்ளைங்க நினைக்கிறேன். ரைட். இனி காந்தப்படுத்தி ஒழுங்குபடுத்தினா எப்படி வரும்? இப்பதான் நாங்கள் கேச்சமே பி ஃபோர் தான் பெருசு, அது ஓகே. அடுத்தது வர்றானே பி ஒன், அதுக்கு பிறகு ஆ குறைஞ்சது பி த்ரீ. அப்ப இடையில இருக்கிறவர் யாரு? B two. அப்ப சி கூட்டு சரி. அப்ப இது விடை ஏயும் சி நான்காவது விடை. இதுல உங்களுக்கு இந்த மினிமம் பாக்குறது தான் கவனமா இருக்கும். என்ன இதுல இவர் சயாவர் mu naught I over four B minus, இது ரெண்டு கால்வட்டம் சேருது, இந்த ரெண்டையும் சேர்த்தா இதை விட குறையுது. இப்ப குறைஞ்ச பெருமானத்தில இருந்து அதே பெருமானம் தான் கழிக்கிறோம், குறைஞ்சதுல இருந்து கழிச்சா குறையும் இல்ல, இதை விட இது குறையுதுன்னா பெருமானம் குறையும். ஓகே, இது சின்ன கேள்விதான், அந்த குழப்புற மாதிரி இது. நீங்க அப்படி இல்லையா ஒவ்வொன்றுக்கும் பெருமானம் எழுதி போட்டு எது பெருசு சின்ன ரெண்டு போட்டீங்க, அதுக்கு நீங்க என்னென்னு எழுதணும் வேண்டாம், ஆரையில போட்டு எழுதணும். இப்ப உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம இருந்தா அப்படித்தான் யோசிக்கணும். அப்படி இல்லையா நீங்க இந்த ஏபிஎன் எல்லாம் விட்டுட்டு இப்படி எழுதுவீங்க, இது ஆர், இது டூ ஆர், இது த்ரீ ஆர் எழுதினா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துட்டு எதுல பெருசு சின்ன ரெண்டு பார்த்து முடிச்சு. சரி, ஆனா அது வந்து தேவையில்லா வேலை இல்லையா, இப்படித்தான் பார்க்கணும். சரி, சரி பார்ப்பீங்க.